உண்மையிலே முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும் மதுரையை சீர்திருக்கணும்னா இந்த ரெண்டு அமைச்சர்கிட்ட இருக்க பதவியும் கொடுக்கணும் வேறு ஆள்கிட்ட கொடுக்கணும் வேறு திமுக சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்தா தான் அப்போ ஒரு பயம் வரும் உள்ளாட்சி இங்கேயே இப்படி புறநகர் எல்லாம் இருப்பாங்க அவெல்லாம் எவ்வளோ ஊழல் பண்ணியிருப்பான் இதை பற்றியும் கண்டுக்கிறது இல்லை யா மாதிரியும் பராபரமையும் ஆனந்த உடலில் போடுறாங்க யாமியும் பராபரி எனக்கு ஒன்றுமே தெரியாது நான் எதிலையும் தலைவர் எனக்கு என்ன பொறுப்பு இருக்கின்ற அப்படி போகக்கூடாது ஒரு மக்கள் பிரி சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் காலத்தில் நடந்த இதெல்லாம் சொன்னார் குறைகிடம் அங்கே நடக்குது இங்கே நடக்குது அப்புறம் அவரே திறந்து வச்சார் பெரியார் பேருங்க ஆக இது பிடிஆர் மட்டும் இல்லை இவரும் மணிவரித்துறைக்கும் பங்கு இருக்கு மணிவரித்துறை தான் இன்னைக்கு அமைச்சராக வர்றார் மதுரை அமைச்சர்னா பிடிஆர் பன்வேல்ராஜன் இல்லை மணிவரித்துறை அமைச்சர் தான் வர்றாரு வணிவரித்துறை அமைச்சர் இதில் பார்த்தீங்கன்னா எல்லா மேற்கு இவ அவர்கிட்ட தான் நிறையா மாமன்றங்கள் வருகிறது இப்போ எங்களுடைய தொகுதியில் இருபத்தி ரெண்டு வார்டு அவர்கிட்ட தான் போகுது அப்புறம் அவருக்கு கீழே இருக்கிற பதினஞ்சு வார்டு இருக்குது பார்த்திங்கன்னா மதுரை மாநகராட்சியர் பெரும்போது அதுபோக எல்லா இடங்களையும் அவருக்கு உடைய அதிகாரம் இருக்குது அவர் சொல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் என் சட்டமன்ற உறுப்பினர் நான் ஏன் நிதியிலே வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு அதிகாரிகிட்ட சொல்றாரு இந்தந்த நிதியெலாம் எடுக்காது நான் ஒதுக்கீடு பண்ணியிருப்பேன் அந்த ஒதிய அந்த ஒதுக்கீடு நிதி என்ன செய்கிறாரு அவர் வணிகத்துறை அவர் தரக்கூடிய பதவியில் அதெல்லாம் பொது நிதியில் போடணும் சொல்லி அவர் நிதி அதை கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறவர் முறைகேடை கண்டிச்சிருக்கலாம்ல முறைகளை க அவர் பார்த்துருந்தா இந்த அளவுக்கு இருக்கு சரி அவர் தான் அவர் முதலமைச்சருடைய பார்வைக்கு கொண்டு போயிருக்கணும்ல அது மேலே அடுத்து கொண்டு போயிருக்கணும்ல நகர்ப்புறத்துறை அமைச்சருக்கு வணிகத்துறை அமைச்சர் சரி கொண்டு போயிருக்கணும்ல எதையும் செய்யலை நம்ம அமைச்சருக்கு எதையும் செய்யலை இந்த பெருத்த ஊழலுக்கு இந்த ரெண்டு அமைச்சர்களும் காரணம் நான் கேட்குறது உண்மையிலேயே முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும் மதுரையை சீர்திருக்கணும்னா இந்த ரெண்டு அமைச்சர்கிட்ட இருக்க பதவியும் கொடுக்கணும் வேறு ஆள்கிட்ட கொடுக்கணும் வேறு திமுக சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்தா தான் அப்போ ஒரு பயம் வரும் உள்ளாட்சி இங்கேயே இப்படி புறநகர் சேர்மன்ஸ்லாம் இருப்பாங்க அவங்களாம் எவ்வளோ ஊழல் பண்ணியிருப்பான் பேரூராட்சி நகராட்சி நகரப்பன்றம் எல்லாமே இருக்குது அதுலேலாம் ஊழல் நடந்திருக்கும் ஒன்றியங்கள்லாம் நடந்திருக்கும் அதெல்லாம் ஒன்றிய கவுன்சிலர் ஒன்றிய சேர்மன் எல்லாம் தவறு எழுதியிருப்பாங்க இது மீது உண்மையான நடவடிக்கை எடுக்கணும்னா நீ சரியான நீதி நிர்வாகங்கள் தான் அவங்க மீதுலாம் நடக்கணும் அனைத்து மண்டலத்தில் வேட்டியும் ராஜமக்கள் தினத்தை எழுதி தான் ஒரு தகவல் வந்துட்டு எல்லாத்தையும் பசிகிட்டு இருக்குது அது மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா நாங்கள் அதை தான் சொல்லிட்டோமே அவங்க கைது பண்ணணும் அரசு பண்ணணும் அவங்க சொத்துகளை பறிமுதல் பண்ணி மக்களுக்கு கொடுக்க வேணும் ஏற்கனவே அடிப்படை தேவையை நிறைவேற்ற முடியல மாநில அரசியல் நிதி இல்லை நாங்கள் வரும்போது இரநூத்தொம்பது கோடி ரூபாய் சிறப்பு நிதி கொடுத்தோம் இந்த நான்கு ஆண்டுகளாக ரெண்டு அமைச்சர் இருக்காங்க ஒரு சிறப்பு நிதியும் கேட்டுப்படல எந்த திட்டமும் இல்லை நாங்கள் செய்து நாங்கள் பத்தாயிரம் கோடிக்கு மேலே திட்டங்கள் கொடுத்து செயல் செஞ்சுருக்கோம் எங்கே பார்த்தாலும் எங்கள் திட்டங்கள் தான் செயல்படுத்தப்படுகிறது இப்போ பாலங்கள் கட்டாங்க கூட எங்கள் காலத்தில் நிதி ஒதுக்கப்பட்டது தான் ரெண்டு பாலமும் பத்து பாலங்கள் எங்கள் காலத்தில் பறக்கும் பாலங்கள் கட்டியிருக்கு எங்கள் காலத்தில் ஒன்றுமே செய்யலை வரி விதிப்பு குறைப்புல எதிர்கட்சியும் அதாவது அதிமுகவுடைய கட்டடங்களுக்கும் வரி விதிப்பு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க நான் சொல்கிறேன் ஒரு தவறு செய்தால் அது தெரிந்து செய்தால் தேவன் என்றால் விடக்கூடாது அதே எங்களுடைய பாலிசி யார் எங்க கட்சிக்காரன் அந்த மாதிரி செஞ்சிடணும் அவங்க மீது நடவடிக்கைகள் மறுசீராய்வு பண்ணு உண்மையான உண்மையான வரியை போடு மக்களுக்கு சரி கொடுக்க மேயர் மாற்றங்கள் வந்தால் அதை எப்படி எதிர்பார்க்குறீங்கண்ணா உண்மையாக நிர்வாகம் பண்ணோம்னா அவங்க மாற்றம் பண்ணணும் மாற்றம் பண்ணி நல்ல நிர்வாகம் அதாவது ஒரு பயம் வேணும் உள்ளாட்சி பிரதிநிதி தவறு செய்யக்கூடாது என்ற நிலையை உருவாக்க வேண்டும் இது இங்கே அடிக்கிற அடி தான் சொன்ன சிவபெருமான அடித்த அடி உலகம் பூரா எல்லா மனிதனுக்கும் பற்றி தான் அதான் நம்ம முதல்வர் கோடுன்னு வாங்க அந்த மாதிரி இங்கே அடிக்கிற அடி இந்த அடி வந்து தமிழ்நாட்டில் எங்கே உள்ளாட்சி பிரதிநிதி இருந்தாலும் சரி எப்போ தவறே இழைக்கக்கூடாதா மக்கள் பணியை தான் செய்யணும் அப்படின்னு எனக்கு வந்து வேற யாருக்கும் தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா அதிகாரிகள் அதிகாரி மட்டத்தில் இருக்கு இது பேசாம இருந்த அமைச்சர் கூட போயிருக்கலாம் அமைச்சருடைய உதவியாளருக்கு போயிருக்கலாம் ஏன்னா யாருக்கு சொல்ல முடியாது இல்லையா யாருமே கண்டுக்கறலையே இப்போ நாங்கள் சொல்லி இது பண்ண பிறகு தான் அது கிடைக்குது